அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா Rook game பார்க்க போகிறோம். ரூக் எப்படி எப்படிலாம் போகும், ரூக் எப்படி எப்படிலாம் மூவ் பண்ணலாம், ரூக் எப்படி ஈஸியாக ப்ளே பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ரூக் எப்படி போகும்னா up down side, up down side. இப்போ நேராக ஸ்ட்ரெயிட்டாக மேலே போகும், இல்லை கீழே வரும், இல்லை சைடில் போகும். எவ்வளோ தூரம் வேணாலும் ரூக் மூவ் ஆகும். ஒன்லி ஸ்ட்ரெயிட்டாக தான் போகும், நேராக மட்டும்தான் போகும், கிராஸாக போகாது. அதே மாதிரி நடுவில் ஏதாச்சும் உங்கள் காயின் இருந்தாக்கா ஜம்ப் பண்ணி போகாது, ஜம்ப் பண்ணி போகாது, இல்லீகல், ஜம்ப் பண்ணி போகாது. ஏதாச்சும் காயின் இல்லைன்னா மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு கேப்சர் பண்ணும். இப்போ ரூக் எப்படி மூவ் ஆகும்? Up down side. ஓகேங்களா? இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா அட்டாக் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். அட்டாக்னா என்னென்னு பார்க்க போகிறோம். அட்டாக்னா என்னென்னா ரூக் எடுத்துன்னு போயிட்டு இப்படி நேராக ஸ்ட்ரெயிட்டாக வச்சா இதுக்கு என்னது அட்டாக். ரூக் எடுத்துன்னு போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வச்சா இதுக்கு என்னது அட்டாக். ரூக் எடுத்துன்னு போயிட்டு இப்படி நேராக இருந்தால் இதுக்கு என்னது அட்டாக். இந்த ரூக் எடுத்துன்னு போயிட்டு இங்கே வச்சா இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் நேராக இருந்தால் இதுக்கு என்னது அட்டாக். இந்த ரூக் எடுத்துன்னு போயிட்டு இங்கே வச்சா இதுக்கு பேர் என்னது அட்டாக். இந்த ரூக் எடுத்துன்னு போயிட்டு இங்கே வச்சா அப்படி நேராக ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் இதுக்கு பேர் என்னது அட்டாக். இந்த ரூக் எடுத்துன்னு போயிட்டு இங்கே வச்சா இதுக்கு பேர் என்னது அட்டாக். சொல்லுங்கள், அட்டாக். வெட்டுற மாதிரி இருந்தால் இதுக்கு பேர் என்னது அட்டாக். இந்த ரூக் எடுத்துன்னு போயிட்டு இங்கே வச்சாலும் அட்டாக். எடுத்துன்னு போயிட்டு இங்கே வச்சா அட்டாக். இந்த ரூக் எடுத்துன்னு போயிட்டு இந்த இடத்துல வச்சா அட்டாக், நேராக இருக்கு பாருங்க. இந்த ரூக் எடுத்துன்னு போயிட்டு இங்கே வச்சாலும் இதுக்கு பேர் என்னது அட்டாக். இப்போ என்ன பார்த்துருக்கோன்னா அட்டாக்னா என்னன்னு பார்த்தோம். வெட்டுற மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் என்னது அட்டாக்.
இப்போ என்ன பார்க்க போகிறோம்? அட்டாக் பண்ணி கேப்சர் பண்ண போகிறோம். அதாவது வெட்ட போகிறோம். வெட்டுறதுன்னா என்னென்னா, ஒரு காயினை கேப்சர் பண்ணி வெட்டி வெளியில் எடுத்து வைக்கிறதுக்கு என்னது? கேப்சர். இந்த ரூக் எடுத்து இங்கே வச்சா அதுக்கு என்னது? அட்டாக். கேப்சர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அட்டாக் ஒரு மூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேப்சர் அப்படின்னு பண்ண போகிறோம். இந்த ரூக் எடுத்துன்னு போயிட்டு இந்த பானை வெட்டிட்டு ரூக்கை அந்த இடத்துல வச்சுட்டு பானை எடுத்து வெளியில் வச்சிடணும். இதுக்கு பேர் என்னது? கேப்சர். Attack and capture. இந்த பான் இங்கே இருக்குது. இப்போ அட்டாக் பண்ணுறோம். Attack, capture. இந்த ரூக் எடுத்துன்னு வந்து இங்கே வச்சு அட்டாக், கேப்சர். ரூக் எடுத்துன்னு போயிட்டு இங்கே நேராக ஸ்ட்ரெயிட்டாக வச்சாக்கா அட்டாக், இப்போ கேப்சர். இந்த ரூக் எடுத்துன்னு வந்து இங்கே வச்சாக்கா இதுக்கு என்னது? Attack, capture. Attack and capture. Attack ஒரு மூவ் நவுத்தணும், ஒரு மூவ் நவுத்தி அட்டாக் பண்ணணும், அப்புறம் கேப்சர் பண்ணணும். இந்த போர்டை பாருங்கள். இப்போ இந்த 8 பான் உள்ளே வச்சுருக்கேன். இந்த 8 பானையும் ரூக்கை வச்சு அட்டாக் பண்ணிவிட்டு அப்புறம் கேப்சர் பண்ணணும். அட்டாக் பண்ணிவிட்டு அப்புறம் கேப்சர் பண்ணணும். பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு பானை அட்டாக் பண்ணுறேன். ஸ்ட்ரெயிட்டாக இருந்ததுக்கு என்னது? Attack, capture, வெட்டுறேன். இப்போ ஆல்ரெடி இங்கே பான் அட்டாக்ல இருக்குது. அட்டாக்ல இருந்தால் என்ன பண்ணலாம்? கேப்சர் பண்ணலாம். அட்டாக்ல இருக்குது, அதனால் கேப்சர். இந்த பான் அட்டாக் பண்ணுறேன், அட்டாக், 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 கேப்சர். ஆல்ரெடி அட்டாக்ல இருக்குது, கேப்சர். இந்த பான் அட்டாக் பண்ணுறேன், கேப்சர். இப்போ என்ன பண்ணேன்? அட்டாக் பண்ணி கேப்சர் பண்ணேன். பாருங்கள், போர்டை பாருங்கள். 2 ரூக் வச்சுருக்கேன். ஒரு ரூக் ஒயிட் ரூக் ஒன்று, அதாவது வெள்ளை யானை ஒன்று, கருப்பு யானை ஒன்று. அதாவது ஒயிட் ரூக் ஒன்று, பிளாக் ரூக் ஒன்று கொடுத்துருக்கேன். இதுக்கு பேர் என்ன சொன்னீங்கன்னா, இதுக்கு என்ன பேருனா Rook game. அதாவது ரூக்கை மூவ் பண்ணி விளையாட போகிறதால இதுக்கு பேர் என்னது? Rook game. இந்த ரூக் கேமில் புரிஞ்சுதுங்களா? இங்கே உள்ளே வைக்கக்கூடாது, வெளியில் எடுத்து வச்சுக்கணும். உங்கள்கிட்ட ஒரு ரூக்கு, உங்கள் ஆப்பனண்ட்டு ஒரு ரூக்கு. ரூக்கை மட்டும்தான் மூவ் பண்ணணும்.
வேறு எந்த காயினையும் மூவ் பண்ணக்கூடாது. அப்புறம் ரூக்கும் ரூக்கும் வெட்டிக்கக்கூடாது. ரூக்கும் ரூக்கும் வெட்டிக்காமல் விளாடணும் இல்லைங்களா? இதுக்கு பேர் என்னது? Rook game. அதாவது ரூக்கை மட்டும் மூவ் பண்ணி விளையாட போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒயிட்டு தான் ப்ளே பண்ணேன். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒயிட்டு தான் ஆல்வேஸ் டு ப்ளே. ஃபஸ்ட்டு யார் ஸ்டார்ட் பண்ணால் ஒயிட் தான் விளாடணும். இந்த ரூக் எடுத்து இந்த லாஸ்ட்டு பானை அட்டாக் பண்ணுறோம். இப்போ உங்கள் மூவ் முடிஞ்சிருச்சு, ஒயிட்டோட மூவ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ பிளாக் ப்ளே பண்ணும். அதாவது நீங்கள் ஒரு மூவ் விளாடணும், உங்கள் ஆப்போனண்ட் ஒரு மூவ் விளாடணும். இப்போ பிளாக் என்ன பண்ணுறாங்க, இந்த பானை அட்டாக் பண்ணுறாங்க. இப்போ பிளாக்கோடைய மூவ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ ஒயிட்டோட மூவ் இப்போ அட்டாக்ல இருக்குது, கேப்சர். இப்போ அதேமாதிரி இங்கே அட்டாக்ல இருக்குது, கேப்சர். இப்போ பாருங்கள், ஒயிட் ரூக்குக்கு இங்கே ஒரு பானை அட்டாக்ல இருக்குது, கேப்சர். இப்போ பிளாக் என்ன பண்ணுறாங்க, இந்த பானை அட்டாக் பண்ணுறாங்க. ஒயிட் பிளே, ஒயிட் என்ன பண்ணுறாங்க, இந்த பானை அட்டாக் பண்ணுறாங்க. பிளாக் என்ன பண்ணுறாங்க, இந்த பானை ஆல்ரெடி அட்டாக்ல இருக்குது, கேப்சர். ஒயிட்டு இந்த பானை அட்டாக்ல இருக்குது, கேப்சர். பிளாக் என்ன பண்ணுறாங்க, இந்த பானை அட்டாக்ல இருக்குது, கேப்சர். இப்போ ஒயிட் என்ன பண்ணுறாங்க, இந்த பானை அட்டாக் பண்ணுறாங்க. பிளாக் இந்த பானை அட்டாக் பண்ணுறாங்க. ஒயிட் டு ப்ளே, ஒயிட் விளாடணும். இது அட்டாக்ல இருக்குது, கேப்சர். இது அட்டாக்ல இருக்குது, கேப்சர். ஒயிட்டுக்கு வந்து இந்த பானை அட்டாக்ல இருக்குது, கேப்சர். பிளாக்குக்கு வந்து இந்த பானை அட்டாக்ல இருக்குது, கேப்சர். இப்போ ஒயிட் என்ன பண்ணுறாங்க, இந்த பானை அட்டாக் பண்ணுறாங்க. பிளாக் பாருங்கள், இந்த பானை அட்டாக்ல இருக்குது, கேப்சர். ப்ளே ஒயிட் வந்து இந்த பானை கேப்சர் பண்ணுறாங்க. பிளாக் டு ப்ளே ஆல்ரெடி அட்டாக்ல இருக்குது, கேப்சர். ஒயிட் டு ப்ளே அட்டாக்ல இருக்குது, கேப்சர். பிளாக் என்ன பண்ணுறாங்க, இந்த பானை அட்டாக் பண்ணுறாங்க. ரூக் என்ன பண்ணுறாங்க, இந்த பானை அட்டாக் பண்ணுறாங்க. பிளாக் என்ன பண்ணுறாங்க, இந்த பானை கேப்சர் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு யார் எல்லா பீஸையும் கேப்சர் பண்ணி முடிக்கிறாங்களோ, வெட்டி முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. இப்போ இந்த கேமில் பிளாக் வின் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் எல்லா காயினுமே உள்ளே வச்சு ரூக்கை மட்டும் மூவ் பண்ணி விளையாடுறதுக்கு பேர் என்னது, Rook game. இந்த Rook game செட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் எங்கே வேணாலும் போர்டில் எங்கே வேணாலும் எல்லா காயினும் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஒரு ரூக்கு, உங்கள் ஆப்போனண்ட்டு ஒரு ரூக்கு. கிங்கை மட்டும் உள்ளே வைக்காதீங்க.
கிங்கை மட்டும் உள்ளே வைக்காமல் வெளியில் வச்சுட்டு உங்ககிட்ட ஒரு ரூக்கு, உங்கள் ஆப்போனண்ட்ட ஒரு ரூக்கு, இருக்கிற எல்லா காயினுமே உள்ளே வைங்க, எங்கே வேணாலும் வைங்க. உங்கள் மனம் போன போல் போர்டில் எல்லா பக்கமும் அடுக்கி வச்சுட்டு உங்கள் ஒரு ரூக்கை மூவ் பண்ணுங்கள், அவங்க ஒரு ரூக் மூவ் பண்ணட்டும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணணும். அட்டாக் பண்ண உடனே மூவ் கம்ப்ளீட் ஆகுது. அடுத்தது உங்கள் ஆப்போனண்ட் விளாடணும். அட்டாக் அப்புறம் கேப்சர், அட்டாக் கேப்சர். அட்டாக்ல இருந்தால் கேப்சர் பண்ணி முடிங்க. இதுக்கு பேர் என்னது? Rook game. இப்படி ப்ளே பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைங்க இல்லை யார் வேணாலும் ஈஸியாக ரூக்கை மூவ் பண்ணி கற்றுக்கலாம். இதுக்கு பேர் என்னது? Rook game.